இன்னைக்கு நாம நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்த்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்தியான, அதே சமயம் ரொம்ப ரொம்ப டேஸ்டான, அதே போல மார்னிங் லஞ்ச் பாக்ஸ்க்கு செய்யக்கூடிய ரெசிபி இது. வாங்க ஈஸியா எப்படி இந்த ரெசிபியை செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் நல்லா சூடான உடனே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடான உடனே நாம ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நாம சேர்த்திருக்க ஜீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே நான் ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெயோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்திருக்க வெங்காயம் கலர் மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த டைம்ல ஒரு ரெண்டு பெரிய தக்காளியை நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். தக்காளி ஒரு அளவுக்கு வதங்கின உடனே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இது கிட்டத்தட்ட பிரியாணி மாதிரி தான் இருக்க போது, அதனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. வதங்கி எண்ணெய் எல்லாம் திரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. நான் ஒரு ஆறு பச்சை மிளகாவை ரெண்டா கட் பண்ணி இதுல சேர்த்துக்கிறேன். இந்த ரைஸ்ல நாம எந்த மசாலாவும் சேர்க்க போறதில்ல, அதனால பச்சை மிளகாவை பேஸ் பண்ணி தான் இந்த ரைஸோட காரமே இருக்கு. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிடலாம். வதக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துடலாம். இப்போ புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது ரெண்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கியாச்சு. ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பீன்ஸை கொஞ்சம் நீட் நீட்டா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஐம்பது கிராம் கேரட்டை நல்லா கியூப் மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஐம்பது கிராம் உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு கியூப் கியூபா கட் பண்ணி நான் தண்ணியில போட்டு வச்சிருக்கேன், அதை இதுல சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளியோட நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெஜிடபிள்ஸை ஓரளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இன்னைக்கு நாம ரெண்டு கப் அரிசி சேர்க்க போறோம். அதுக்கு ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்ப்போம். ஆனா நாம நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்த்திருக்கனால இது கூடவே ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்க போறோம். அதாவது மூன்றரை கப் தண்ணி சேர்க்க போறோம். இப்போ இந்த மூன்றரை கப் தண்ணிக்கு பதிலா நான் ரெண்டு கப் தேங்காய் பால், ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்க போறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நாம உப்பு சேர்க்கும் போது ஒரு கல் அதிகமாவே சேர்த்துடணும். அப்பதான் இந்த ரைஸ் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நாம இதுல அரிசி சேர்த்த அப்புறம் இது கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி வச்சு நல்லா மூடி வச்சிடலாம். இப்போ இந்த ரைஸை நான் குக்கர் பாத்திரத்துல தான் செய்யறேன். ஆனா இதுல விசில்லாம் போட போறது இல்ல, இதை ஓப்பன்ல தான் செய்ய போறோம். தண்ணி நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இந்த டைம்ல ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரிசி சேர்த்துடலாம். இப்போ நாம எடுத்து வச்சிருக்க ரெண்டு கப் அரிசியை நான் நல்லா வாஷ் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சு வச்சிருந்தேன். அதை இதுல சேர்த்துடலாம். உடையாத அளவுக்கு லைட்டா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, பார்க்கலாம். பாருங்க, ரைஸ் எவ்வளோ சூப்பரா உடையாம நல்லா உதிரியா வந்திருக்கு. இந்த பத்து நிமிஷம் கேப்புக்கு இடையில அடிப்பிடிக்காத அளவுக்கு நான் ரெண்டு தடவை எடுத்து அரிசி உடையாத மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அவ்வளோதான், ஒரு சூப்பரான வெஜிடபிள் புலாவ் ரெடி.